தைரியமா தெனாவெட்டா சில்றத்தனமா ஒரு வேலையை மோடி கும்பல் பார்த்திருக்கு. கூட்டணி கட்சிகள் தெரித்து ஓட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு சமூக பதற்றத்தை, இந்து இஸ்லாமியர்கள் கலவரத்தை உருவாக்கக்கூடிய திட்டத்தை செய்திருக்கிறார். இது அம்பலப்பட்டு அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கிறது. இவ்வளவு மோசமாக ஒரு ஓட்டு பொறுக்கிறது பேசுவீங்க? வணக்கம் தோழர்களே, இந்தியா மீண்டும் இன்னொரு விடுதலை யுத்தத்திற்கு தயாராக வேண்டியிருக்கு. ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, கையில நமக்கு ஓட்டுரிமை இருக்கு, நாம ஓட்டு போட்டுட்டோம், இது ஒரு ஜனநாயக கடமை. அதை தாண்டி இந்த நாட்டை நாசகர சக்திகளிடமிருந்து மீட்க வேண்டிய பெரும் பொறுப்பு நமக்கு இருக்கு. அப்படி என்ன நடக்குது அப்படின்னா, தேர்தல் ஆணையம் ஒரு டம்மியாக்கி, டம்மி பீஸாக்கி தேர்தல் ஆணையத்துக்குள்ள தனக்கான கை காடுகளை எல்லாம் உள்ள போட்டு வச்சுக்கிட்டு ஒரு தைரியமா தெனாவெட்டா சில்றத்தனமா ஒரு வேலையை மோடி கும்பல் பார்த்திருக்கு. அது என்ன தெரியுங்களா? இன்னைக்கு காலையில போட்டோம்ல, காங்கிரஸ்காரர்களை கடத்தப்பட்டார்கள், அந்த சூரத் தொகுதியில BJP வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தேர்தல்ல தோல்வி அடைஞ்சிருவோன்னு ரொம்ப கிளியர் கட்டா மோடிக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இந்தியா முழுவதும் மோடிக்கு எதிரான அலை வீச ஆரம்பித்திருக்கிறது. கூட்டணி கட்சிகள் தெரித்து ஓட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சோ இந்தியாவில முதல் கட்ட தேர்தல் முடிஞ்ச உடனே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நாம இனி ஆட்சிக்கு வர முடியாது. எனவே வேற எந்த வழியிலாவது ஆட்சிக்கு வர வேண்டும் என்று மோடி ஒரு சமூக பதற்றத்தை, இந்து இஸ்லாமியர்கள் கலவரத்தை உருவாக்கக்கூடிய திட்டத்தை செய்திருக்கிறார். இது அம்பலப்பட்டு அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கிறது. அப்ப இதை நம்ம பேசி ஆக வேண்டி இருக்கு. இன்னைக்கு காலையில தாங்க பார்த்தோம், குஜராத் சூரத்துல காங்கிரஸ் வேட்பாளர்களுடைய வேட்புமனு செல்லாது அப்படின்னு அறிவிக்கிறார். காரணம் என்ன? கூட போனவங்க, கூட கையெழுத்து போட்டவங்க அவங்க தங்கச்சி புருஷன் உட்பட 3 பேரை கடத்திட்டு போயிட்டாங்க. சரி, மாற்று வேட்பாளர் இருக்காருன்னு பார்த்தா அவருக்கு கையெழுத்து போட்டவங்க இந்த கையெழுத்து என்னுடையது இல்லைன்னு கடைசி நேரத்துல கை விரிச்சு காங்கிரஸ் வேட்பாளர்கள் 2 பேருமே நிற்க முடியாத ஒரு சூழலுக்கு போனதுனால தேர்தல் ஆணையம் மிச்சம் இருக்கிற 6 பேர் இருக்காங்கல்ல, அதாவது சுயேட்சையா போட்டி போடுறவங்க, அந்த 6 பேரையும் காசு கொடுத்து கரெக்ட் பண்ணிருக்கு BJP. அப்ப அந்த 6 பேரும் தன்னை வாபஸ் வாங்கிட்டாங்க தன்னுடைய மனுவை. இப்ப யாரு? ஒரே ஒரு ஆள் BJP கேண்டிடேட் மட்டும்தான். அதனால போட்டியின்றி இன்றைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிற BJP கேண்டிடேட், அவர் பேர் முகேஷ் தலால். எந்த இடையூறும் இல்லாம பக்கா ஸ்கெட்ச் போட்டு அந்த ஆளை ஜெயிக்க வச்சிருக்கு மோடி கும்பல். ஏன்னா குஜராத்ல அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்காங்க மக்கள், எங்க பார்த்தாலும் கலவரம் வெடிச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. மக்கள் மிகப்பெரிய அதிருப்தியில இருக்காங்க. வட இந்திய பெண்ணுடைய காணொளி கடுமையா இப்ப ஓடிட்டு இருக்குங்க.
அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அந்த காணொலி அந்த அம்மா பேசுனது, ஏங்க அவர் ராமர் கோயில் கட்டினேன்னு சொல்லிட்டு இருக்காருங்க. ராமர் கோயில் கட்டினா எங்களுக்கு கேஸ் விலை குறையுமா, எங்களுக்கு சோறு வந்துருமா, விலைவாசி குறைஞ்சிருமா அப்படின்னு உழைக்கிற சாதாரண வட இந்திய பெண் கேட்ட கேள்வி இன்றைக்கு வைரலாகி இருக்கு. மோடிக்கு சாமானிய மக்களிடமிருந்து பெரிய ஆளுங்க வரை எதிர்ப்பு அலை இன்றைக்கு அதிகரிச்சு. இப்பதான் மோடி யோசிக்கிறாரு. என்ன யோசிக்கிறார் தெரியுமா? ஐயோ, இந்த தேர்தலில் நம்ம தோத்துட்டோம்னா, அதிகாரத்துல இருந்து நம்ம விலக்கப்பட்டோம்னா நம்ம மரியாதை என்ன ஆகுறது? நம்மள ஒரு பயிலும் மதிக்க மாட்டானுங்களே, ஏதோ பிரைம் மினிஸ்டர்னு ஒண்ணு ஒட்டிக்கிட்டு இருக்கனாலதான் கொஞ்சமாவது சங்கிகளை மதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு ஒண்ணு சொல்றேங்க, ஒரு பிரைம் மினிஸ்டர் அந்த பதவிக்கான தகுதியே இல்லாம கீழ்த்தரமா சில்லறத்தனமா இவ்வளவு கேடுகட்டத்தனமா இறங்கி பொய்யை பரப்பியது என் அனுபவத்துல நான் பார்க்கல. அப்படி எங்க நடந்திருக்கு? ராஜஸ்தான்ல 2 நாளைக்கு முன்னாடி பரப்புரை பிரச்சாரம். அங்க போய் மோடி என்ன பேசியிருக்கிறாரு கேட்டா உங்களுக்கே கோவம் வரும். என்ன பேசியிருக்காரு தெரியுமா? காங்கிரஸ் உடைய மேனிபெஸ்டோ தேர்தல் அறிக்கை இந்தா இருக்கு. அந்த தேர்தல் அறிக்கையில் என்ன தெரியுமா காங்கிரஸ் சொல்லியிருக்கு? இஸ்லாமியர்களுக்கு இங்க இருக்கிற தங்கத்தெல்லாம் நாங்க ஜெயிச்சு வந்தா இங்க இருக்கிற தங்கம், இங்க இருக்கிற வைரம், இங்க இருக்கிற செல்வங்களை எல்லாம் இஸ்லாமியர்கள் கொடுத்துருவோம்னு சொல்லியிருக்கு. நம்ம எங்க இருக்கோங்க? தேர்தல் மேனிபெஸ்டோ காங்கிரஸ் போட்டாலே ஃபுல்லா கையில வந்துருங்க, எல்லாம் ஆன்லைன்ல கையில கிடைக்குது. அப்படி இருந்தும் ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர், ஒரு நாட்டினுடைய மரியாதைக்குரிய பதவியில் இருக்கிற ஒரு ஜந்து கலவரத்தை செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு காங்கிரஸ் இஸ்லாமியர்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்குது அப்படின்னா, சாமானிய படிக்காத அரசியல் தெளிவில்லாத காவிகளை உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கிற மக்களுக்கு ஒரு ஆத்திரத்தை, ஒரு அதிர்ச்சியை இந்த செய்தி கிளப்புமா கிளப்பாது? அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை, அது வேற விஷயம். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை. ஆனா அப்படி ஒண்ணு இருக்கிறதா சொல்றாருன்னா எவ்வளவு கேடு கெட்டத்தனம் வேணும். அதோட மட்டும் விடல, அதுலயும் நக்கலா இந்த இஸ்லாமியர்கள் சொல்றதுக்கு 2-3 வார்த்தை சேர்க்கிறாரு. அது என்ன தெரியுங்களா? நம் நாட்டுக்குள் ஊடுருவியவர்கள் யாரு? அதிகமான பிள்ளைகளை பெற்றவர்களுக்கு கொடுக்க போகிறார்கள். அப்புறம் முசல்மான் சொல்றாரு. என்ன அர்த்தம் தெரியுங்களா? இவங்க நம்ம நாட்டுக்குள்ள ஊடுருவி அமைதியை குலைப்பவர்கள் என்று பொருள். அதிகமான பிள்ளைகளை பெற்றுக்கொண்டு நம்ம நாட்டை ஆக்கிரமிக்க போறாங்க என்று ஏற்கனவே வைத்திருக்கிற வதந்திகளை திரும்ப ஞாபகம் ஊட்டுகிறார் என்று பொருள். எவ்வளவு மோசமான செய்தி! ஒரு பிரைம் மினிஸ்டர் இதை செய்யலாமா என்கிற கேள்விதான் நம்ம முன்னாடி இருக்கு. 2024 தேர்தல்ல முதல் கட்ட வாக்குப்பதிவுல பெரிய பின்னடைவுன்னு தெரிஞ்ச பிறகு மோடி மிகப்பெரிய சதி வேலையை செய்ய ஆரம்பிச்சுதான் இஸ்லாமியர்கள் மேல இந்த பழியை போடுறாரு. காங்கிரஸ் எல்லா பணத்தையும் எல்லா செல்வத்தையும் தங்கத்தையும் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துரும். இதெல்லாம் கேடு கட்டத்தனமா இல்ல மிஸ்டர் மோடி? இது பரவாயில்லைங்க. அடுத்து சொல்றாரு, நாங்க உழைப்போம், யாரா உட்கார்ந்து திம்பாங்களா? மக்களுக்கு ஒரு உண்மையை சொல்றேங்க. சச்சார் கமிஷன் ஒரு கமிஷன் இருக்கு. இந்த கமிஷன் இஸ்லாமியர்களுடைய வாழ்வுரிமை குறித்தும் வாழ்வாதாரம் குறித்தும் அவங்க படிச்சிருக்காங்களா என்ன ஏதுன்னு முழுக்க விசாரிச்சு ஒரு ரிப்போர்ட்டை தயார் பண்ணி கொடுத்துருக்கு சச்சார் கமிஷன். அந்த ரிப்போர்ட்ல பெரிய அதிர்ச்சி என்ன தெரியுங்களா? பட்டியலின மக்களை விட, பழங்குடிகளை விட இஸ்லாமியர்கள் கல்வி அறிவிலும் பொருளாதாரத்திலும் பின்தங்கி இருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் பின்தங்கி இருக்கிறார்கள். தலித்துகளை விட, பழங்குடிகளை விட இவங்க பின்தங்கி இருக்கிறாங்க. வெறும் 2% இஸ்லாமியர்கள் மட்டும்தான் தன்னிறைவான ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்றாங்க அப்படின்னு அந்த சச்சார் கமிஷன் அறிக்கை அரசோட ரிப்போர்ட் இருக்கு. அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஆனா அதுக்கு இடையில இவ்வளோ பெரிய பொய்ய சொல்லிட்டு நாம உழைக்க நம்ம காசை யாருக்கும் கொடுப்பானுங்களா அப்படின்னு கேட்கிற கேடு கட்டத்தனம் இருக்குல்ல, இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதோட இன்னொரு வார்த்தையும் சேர்த்து சொல்றாரு. என்ன சொல்றாரு? உங்க தாலியையும் என்னுடைய அம்மாக்களுடைய தாலியும் என் தங்கச்சிகளுடைய தாலியையும் காப்பாற்ற வேண்டியது பொறுப்பு. என்னமோ தாலி அத்துட்டு போய் கையில கொடுக்க போற மாதிரி. இது எவ்வளவு பெரிய உளவியலான ஒரு வெறுப்பை தூண்டி விடுவது. பெண்களுக்கும் சாமானியர்களுக்கும் உளவியலா ஒரு நெருக்கடியை, பயத்தை உண்டு பண்ணுவது. இதன் மூலமாக ரெண்டு மதத்தினருக்கு இடையில ஒரு காழ்ப்புணர்வை, ஒரு வன்முறையை தூண்டிவிட்டு அதுல பதவி பொறுப்பு என்று போவது. இது இவருக்கு இது முதல் தடவை இல்ல. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு தடவை செஞ்சிருக்கிறார். எப்போனா குஜராத்தினுடைய சட்டமன்ற எலெக்ஷன் கடைசி நாள், கடைசி நிமிஷம் இவர் மேடையில் நின்னு அழுகிறார். நம்ம தோக்கடிக்கணுன்றதுக்காக காங்கிரஸ் பாகிஸ்தானோடு சேர்ந்து கூட்டு சதி செய்தது அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். அப்புறம் மக்கள் பயத்துல உண்மையா இருக்குமோன்ற நம்பிக்கையில குஜராத் மக்கள் ஓட்டு போட்டாங்க. சட்டமன்ற தேர்தலை அவர் ஜெயிச்சிட்டார். ஜெயிச்ச பிறகு ஒரு RTI செயல்பாட்டாளர், எது தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழே உண்மையை கொண்டு வந்து சேர்ப்பவர், அவரு பிரதம மந்திரியினுடைய அலுவலகத்துக்கு ஒரு RTI போடுறாரு. அந்த RTIல என்ன கேட்கிறாருன்னா, இப்படி பாகிஸ்தானோடு காங்கிரஸ் தொடர்பு இருந்ததுக்கான என்னென்ன தரவுகள் உங்ககிட்ட இருக்கு, என்ன ஆதாரம் இருக்கு, எங்களுக்கு அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறார். அப்படி கேட்ட போதுதான் உண்மை வெளியே வருது. அப்படி ஒரு தகவலே இல்லை, அது மோடி மேடையில சொன்ன பொய். இப்ப புரியுதா எவ்வளவு கேடு கெட்டவர்களாக இந்த மோடி கும்பல் இருக்குன்னு? அன்னைக்கு ஒரு பொய்ய சொல்லி ஜெயிச்ச மாதிரி இன்னைக்கு ஒரு கலவரத்தை தூண்டி ஜெயிக்க பாக்குறாங்க. இதத்தான் அமெரிக்காவினுடைய பேராசிரியர் ஒருத்தர், ஜீனோசைடு வாட்ச் என்று சொல்லப்படுகிற ஒரு நிறுவனத்தினுடைய தலைவரா இருக்கிறாரு. மக்களை இன அழிப்பு செய்வதை எதிர்த்து பல வேலைகளை அவர் செஞ்சவர். கிரகரி ஸ்டாண்டன் அவருடைய பேரு. அவர் ஏற்கனவே எச்சரிச்சாரு, இந்தியாக்குள்ள பெரிய இனப்படுகொலை நடக்க போகுதுன்னு. அது இப்போ நடக்க போகுது. அத மோடி தெளிவா திட்டமிட்டு வேலை பார்க்கிறாரு. அப்ப இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் பேசுவது என்பது கேடுகட்ட செயல்ல ஒரு பதவிக்காக, ஒரு அரசியல் லாபத்திற்காக ஒரு இனத்தை அழித்தொழிப்பது என்பது கேடுகட்ட செயலையும் கேடுகட்ட செயல். அதை மோடி இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்காங்க. நான் என்ன கேக்குறேன், இஸ்லாமியர்கள் மேல உனக்கு அம்புட்டு வன்மம்னா இனிமேல் பாரத் மாதா கி ஜெய்ன்னு அதை சொல்லாத, அதை சொல்லாத நான் கேக்குறேன். ஏன்னா அந்த சொல்லை உருவாக்கியவர், அந்த முழக்கத்தை உருவாக்கியவர் ஒரு இஸ்லாமியர். இந்த முழக்கத்தை உருவாக்கினவர் யார் தெரியுமா? ஞானா சாஹிப். இவர் பேஷ்வாவுடைய ராஜா, பேஷ்வாக்களுடைய ராஜா, மகாராஷ்டிரால இருந்த பேஷ்வா மன்னர்கள்ல ஒருத்தர். இவர் இரண்டாம் நானா சாஹிப் ஆவார். இவருடைய அரசியல் ஆலோசகராக இருந்தவர் அஜிமுல்லா கான் என்கிற ஒரு நல்ல ஸ்காலர். 1800கள்ல அவர் நல்ல ஸ்காலர் மட்டும் இல்ல, அறிவாளி, ஆங்கில படைக்கு எதிராக களம் கண்டவர். அவர் மேல ஆங்கில படை குறி வச்சு தாக்குறதுக்கு ரெடியா இருந்த காலகட்டம் உண்டு. அவர் உருவாக்கிய முழக்கம் தான் பாரத் மாதா கி ஜெய் என்கிற முழக்கம். கூச்ச நாச்சம் இல்லாம வெள்ளக்காரர்களை எதிர்த்து களம் காணுவதற்காக உருவாக்கிய ஒரு சொல்ல கொண்டு வந்து ஓட்டு பொறுக்கிறதுக்கு சங்கி கும்பல் பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. இதோட மட்டும் முடியலங்க, மன்மோகன் சிங் என்ன செஞ்சார் தெரியுமா? முஸ்லீம்களை உயர்த்தி விடுவதே, அவர்களை பாதுகாப்பதே, அவர்களுக்கு கொடுப்பதே என்னுடைய வேலை என்று சொன்னார் அப்படின்னு முழு டைனோசரை கொண்டு வந்து குண்டாச்சட்டிக்குள்ள அடைக்குது இந்த கும்பல். மோடி அதையும் பேசியிருக்காரு. மிஸ்டர் மோடி, அருவருப்பான ஒரு உருவம்னா அது நீங்க தான். உண்மையை சொல்றேன். இவ்வளவு மோசமாவ ஒரு ஓட்டு பொறுக்கிறது பேசுவீங்க? அவர் ரொம்ப தெளிவா பேசியிருக்கிறார். யாரு? மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டரா இருக்கும்போது பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், பழங்குடிகள், பட்டியலின மக்கள் இவர்களைப் போலவே இவர்களுக்கான உள்கட்டமைப்பை செய்வதை போலவே, கல்வி, பொது சுகாதாரம் எல்லாற்றையும் கொடுப்பதை போலவே, கிராமப்புற கட்டமைப்புகளை உயர்த்துவதை போலவே சிறுபான்மை மக்கள், பெண்கள், குழந்தைகள் இவர்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஏன் அதை சொன்னாரு? ஏன்னா அவர் ஒரு பொருளாதார மேதை. அவர் இந்த இனம் மூணுமே ஒண்ணு இல்லாம கிடக்கு. இஸ்லாமியர்கள் படிப்பறிவும் வாழ்வாதாரமும் பெரிய சம்பளமும் இல்லாம நலிந்து போய் கிடக்கிறார்கள். பெண்கள் திரட்டப்படாத தொழில்களின் மூலமாக சம்பளமற்ற வேலைக்காரர்களா குடும்பங்கள்ல அடைக்கப்படுறாங்க. குழந்தைகள் சரிவிகித உணவு இல்லாம வெளியே திரியிறாங்க. எனவே இந்த மூன்று பேரையும் பாதுகாப்பது நம்முடைய அரசின் கடமை என்று சொல்றார். அதுலயும் குறிப்பா என்ன சொல்றாரு? எல்லாரையும் காப்பாத்துற மாதிரி இவங்களையும் காப்பாத்துவோம் அப்படின்றாரு. கூச்சமே இல்லாம சில்றத்தனமா ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் இப்படி பேசுவது உலக நாடுகள் காரி துப்பி கொண்டு இருக்கிறது. நான் இன்னொன்னு கேக்குறேங்க, பாரத் மாதா கி ஜெய் சொல்லக்கூடாதுல்ல, அது ஒரு இஸ்லாமியருடைய ஸ்லோகன். ஜெய் ஹிந்த் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா, ஜெய் ஹிந்த்னுவாங்க. ஜெய் ஹிந்த்னா இந்தியா வாழ்க. இந்த முழக்கத்தை உருவாக்குனது யார் அப்படின்னா நேதாஜியினுடைய படை, INA என்று சொல்லக்கூடிய இந்திய தேசிய படையை நேதாஜி கட்டுறாரு. அந்த படையில அவர் வைத்த முழக்கம் தான் ஜெய் ஹிந்த் அப்படின்றது. இதை யார் சொல்றது கூச்சநாச்சம் இல்லாம? இதே நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை இரண்டாம் உலக யுத்தத்தின் போது காவிகள் ஒரு சதிவலை செய்து கொலை செய்ய பார்த்தவர்கள். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ காந்திய கொன்ன மாதிரி கொலை செய்ய பார்த்த இந்த கும்பல் தான் இன்னைக்கு ஜெய்ஹிந்த பேசிட்டு இருக்கு. நான் இன்னொரு கேள்வியும் சேர்த்து வைக்கிறேன். மூவர்ண கொடியை ஏத்தாத. ஏன் சொல்றேன்னா, மூவர்ண கொடியை தயாரித்து கொடுத்தது சுரையா தியாப்சி என்று சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமிய பெண். அதுல தர்ம சக்கரமான அசோக சக்கரத்தை வச்சு கொடுத்து அந்த மூவர்ண கொடியை தயாரிச்சு கொடுத்தவங்க இஸ்லாமிய பெண்ணான சுரையா தியாப்சி. வேணான்று தேசிய கொடி ஏற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லு. அப்ப எல்லாம் இந்த நாட்டுக்காக போராடி தன் உயிரையும் உடமையையும் வாழ்க்கையும் இழந்த இஸ்லாமியர்களை ஒரு கொடும் குற்றவாளிகளை போல் நடத்துவதும், சொந்த மண்ணில் அகதிகளாக்குவதும், சொந்த மண்ணில் அவர்களுக்கு எதிராக பெரும்பான்மை சனத்தை திருப்பி விடுகிற கேடுகட்ட செயல் செய்வதும் கண்டிக்கத்தக்கது. இதை நம்ம வேடிக்கை பார்க்க கூடாது. அப்ப என்ன பண்ணலாம்? நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேங்க. நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். தேர்தல் ஆணையத்துல அவருடைய பேச்சை அனுப்பி நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். இது ஒரு சமூக நல்லிணக்கத்திற்கு இடையூறு மட்டும் இல்ல, ஒரு பெரிய கலவரத்தை தூண்டுகிற உத்தி. எனவே தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி சிவிஜில் என்கிற ஒரு ஆப் இருக்கு. CVIGIL, சிவிஜில். இந்த ஆப் மக்கள் தேர்தல் நடக்கிற இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். அதை போய் அடையிறதுக்கே 4-5 பேருக்கு போனை போட்டு தேர்தல் ஆணையத்தில் இருக்கிறவங்களோட பேசி பேசி அந்த ஆப்பை பிடிச்சி போட்டேன். பாருங்க, நீங்களும் உங்க சமூக கடமையை ஆற்றணும். இந்த ஓட்டு போட்டேன், இது என் ஜனநாயகத்தை பாதுகாக்கும் நம்புறதை விட அடுத்த கட்டமாக இந்த நாட்டை பாதுகாப்பதற்கான என்ன வழி அப்படின்னா, தப்பு செய்யறவர்கள் யாராக இருந்தாலும், ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரா இருந்தாலும் நாம தட்டி கேட்கணும். நம்மளால ஆன ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்ஸ் அது கொடுத்து வைக்கணும். இது ஒரு அழுத்தத்தை தேர்தல் ஆணையத்திற்கு உருவாக்கும். அந்த அழுத்தம் தான் இந்தியாவை பாதுகாப்பதற்கான ஒரு பெரிய உந்து சக்தியாக மாறும். அதை நான் மக்களுக்கு கேட்டுக்கிறேன். நான் போட்டேன், நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், நீங்களும் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிறேன். இல்லை என்றால் இந்த நாட்டை, இந்த நாட்டின் ஜனநாயகத்தை, இந்த நாட்டினுடைய அரசியல் சாசன சட்டத்தை, இந்த நாட்டின் பொது சமூகத்தினுடைய வாழ்வுரிமையை மீட்க முடியாத தூரத்திற்கு நம்ம தள்ளிரும். கவனமா இருங்க மக்கள்.